நிறைய பேர் சார் உங்களுக்கு ஜிபேயில் எவ்வளோ வந்திருக்கு, வாட்ஸ்அப்பில் எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னெலாம் நிறைய பேர் கேட்குறாங்க. இது வரைக்கும் எவ்வளோ ஜிபேயில் அனுப்பிவிட்ருக்காங்கன்னா, இது வரைக்கும் ஜிபேயில் அனுப்பிவிட்டது, அப்புறம் எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்கங்கிறலாம் 1ஆந்தேதி ஒரு வீடியோவாக போடுதேன், சரிங்களா? அப்புறம் என்னது, வர்ற 2026இல் எம்எல்ஏவாக நாங்குநேரி தொகுதியில் திருநெல்வேலி மாவட்டம் சுயேட்சையாக ரெண்டாவது ட்ரிப்பு அப்ளை பண்ண போகிறேன். கிட்டத்தட்ட ஜெயிக்கிற கண்டிஷன் தான், சரிங்களா? அதில் நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணுறாங்க. திரும்பியும் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரு சொல்கிறேன், 9487175585. நாங்குநேரி தாலுகா, நாங்குநேரி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டவங்க மட்டும் ஜாயின் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்குநேரி தொகுதிக்கு ஒரு பெரிய எதிர்காலம் இருக்குது. எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டாலும் அவங்க தலைமை உத்தரவு இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் நம்ம சுயேட்சை வேட்பாளர் ஜெயிச்சோன்னா அப்படி கிடையாது, இஷ்டத்துக்கு விளையாடலாம், சரிங்களா? கொஞ்சம் பார்த்து ஒரு நல்ல முடிவு எடுங்க, சரிங்களா? Thank you.